மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் 72% வாக்குப்பதிவாகியுள்ளது. அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக அமையும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஓட்டப்பிடாரம் மற்றும் சூலூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கு விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் 40 பேர், ஓட்டப்பிடாரம் தொகுதியில் 38 பேர், சூலூர் தொகுதியில் 28 பேர், அரவக்குறிச்சியில் 20 பேர் என 126 பேர் நேர்காணலில் பங்கேற்றனர். இதன் பின்னர் OPS, EPS ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அதில் இன்று வேட்பாளர் பட்டியலை வெளியிட்ட பின்னர் தேர்தல் பிரச்சாரம் குறித்து அறிவிக்கப்படும் என OPS தெரிவித்தார்.
தமிழகத்தில் இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் வேலூர் தவிர்த்து 38 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. 38 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்ற நல்ல செய்தி இன்னும் உங்களுக்கு கூடிய விரைவில் தேர்தல் முடிவு வந்தப்போ வந்து சேரும்.
மறுவாக்குப்பதிவுக்கு வந்து தேர்தல் அதிகாரி வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? தருமபுரி, பூந்தமல்லி.
அது தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, அது நாம் தலையிட முடியாதுல்ல. தேர்தல் ஆணையம் வந்து தன்னிச்சையாக செயல்படுகின்ற ஒரு அமைப்பு. தேர்தல் ஆணையம் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். அது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கட்டுப்பட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அது அவர்கள் என்ன காரணத்திற்காக வைக்கும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அந்த 10 வாக்குச்சாவடிக்கு தேர்தல் நடைபெற்றது. அதை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியும் எதிர்.